அனைவருக்கும் வணக்கம். Jagabarali மரணத்திற்கு பின்னாலே ஒரு லாப வெறி இருக்கிறது. அது இன்று மட்டுமல்ல, உலகெங்கிலும் இந்த லாப வெறிதான், இந்த ஆதிக்கம்தான் இப்படிப்பட்ட கொலைகளுக்கு பின் காரணியாக இருக்கிறது. சமீபத்திலே வெனிசுலாவிலே மதுராவை படுக்கை அறை வரை சென்று அவர்கள் அழைத்து செல்கிறார்கள், கைது செய்கிறார்கள் என்றால் அதற்கு பின்னாலே ஒரு கொள்ளையடிக்கிற ஒரு கும்பலும் அல்ல, அதற்கான சிந்தனை போக்கு என்பது வெறியாக இருக்கிறது. இந்த வெறியை எப்படி தீர்ப்பது என்றால் சமூகத்திலே அதற்கான எதிர்நிலை கருத்துக்கள் உருவாவது மட்டுமல்ல, அது இயக்கமாக வேண்டும். வெறுமனே Jagabarali தன்னிச்சையாக தனிநபராக போராடுவதால் இந்த பிரச்சனை தீர்ந்து விடுவதில்லை. இது மக்கள் இயக்கமாக மாற வேண்டும். இது வெறுமனே தனிநபர்கள் ஒரு மிகப்பெரிய வெறியை, லாப வெறியை, அல்லது இந்தியாவிலே இருக்கிற இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் மதவெறி, இந்த போன்ற வெறித்தனங்களை ஆதிக்கங்களினுடைய எதிர்ப்புக்காக நீங்கள் நடத்த வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தனிநபராக நீங்கள் செயல்படவே முடியாது. அதற்கு பின்னாலே ஒரு மக்கள் இயக்கம் இருக்க வேண்டும். நீங்கள் பகுதி பகுதியாக அந்த மக்கள் இயக்கம்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். அது வெறுமனே போராட்டம் மட்டுமல்ல, அதற்கு அப்பாலே சட்ட ரீதியான வலுவான இயக்கமும் இருக்க வேண்டும். சட்ட போராட்டமும் வீதியிலே இறங்குகிற இந்த இரண்டு போராட்டங்களும் இணைந்துதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். தோழர் சொன்னது போல சமீபத்திலே நடந்திருக்கிற அந்த துப்புரவு பணியாளர் போராட்டம் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஆறு நாட்கள், மூன்று பேர் அதில் இறந்திருக்கிறார்கள். அதற்கு பின்னாலும் அந்த எளிய மக்கள் வீதியிலே இறங்கி தொடர்ந்து போராடியதனுடைய அழுத்தம் மட்டுமல்ல, அதற்கு பின்னாலே பல்வேறு இயக்கங்கள் வரு உறுதுணையாக இருந்தது மட்டுமல்ல, அது தமிழகம் எங்கும் ஒரு பெரிய மக்கள் இயக்கத்தினுடைய நீட்சியாக வளர்ந்தது. இதனுடைய நெருக்கடியிலே தான் அரசு பணிந்தது. ஆக நாம் இப்படிப்பட்ட நிகழ்வுகளுக்கு பின்னால் இருக்கிற அந்த லாப வெறியினுடைய ஆதிக்கத்தை அழிக்க வேண்டும் என்றால் அதற்கு நாம் ஒரு மக்கள் இயக்கத்தை ஒரு சட்ட ரீதியாகவும் வீதியிலே இறங்கி போராடுகிற சின்னஞ்சிறு இயக்கங்கள் மட்டுமல்ல, அனைத்து ஆர்வமுடைய அனைத்து நபர்களும் இவர்களுக்கு பின்னாலே ஒரு இயக்கமாக, ஒரு மக்கள் இயக்கமாக மாற வேண்டும் என்று சொல்லி இந்த இயக்கம் வெறுமனே வீதியிலே இறங்குகிற போராட்டம் மட்டுமல்ல, நீதிமன்றங்களினுடைய கதவுகளை தட்டுகிற சட்ட போராட்டமாகவும் இது இயங்க வேண்டும் என்ற அந்த இரு ஒரு முக்கியமான கருதுகோளிலேதான் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். இது நீங்க உலகெங்கிலும் நீங்க எங்கெங்கெல்லாம் ஆதிக்கங்கள் தங்களுடைய வலையை விரிக்கிறார்களோ அங்கெல்லாம் மக்களுடைய போராட்டங்கள் எதிர்வினை தாக்குதல்கள் இருந்து கொண்டே இருக்கிறது.
அது உக்ரைனில் மட்டுமல்ல, யுகோஸ்லாவியா மட்டுமல்ல, உலகெங்கிலும் அந்த போராட்டம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படிப்பட்ட போராட்டத்தினுடைய நீட்சிதான் தமிழகத்துல, இன்னும் குறிப்பாக திருமயத்தில் நாம் எதிர்கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தை வெறுமனே ஒரு தனிநபர் போராட்டமாக சுருக்கி பார்ப்பது என்பது அவர்களுக்கு லாபம். ஆனால் இதை மக்கள் போராட்டமாக மாற்றுவது என்பது நமக்கு மிகவும் கடுமையானது. அந்த கடுமையான வேளையில் அனைவரும் பங்கு பெற வேண்டும் என்று நாம் ஒன்று திரண்டு போராட அழை அழைப்பு விடுத்து இந்த குடும்பத்தாருக்கும் தோழர் சகுபர் அவர்களுக்கும் செம்மார்ந்த செவ்வணக்கத்தை அமைப்பின் சார்பாக தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.